ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். கடவுளோட ஆசீர்வாதமாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு வீடியோ ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, ரொம்ப நாள் கழித்து ரொம்ப சந்தோஷமான ஒரு வீடியோ தான் போட போகிறேன். என்ன அப்படின்னா, நம்மளோட கார்டனிங் வீடியோ தான். ஆமாங்க, நம்மளோட கார்டனிங்கை பற்றி தான் அடிக்கடி நினச்சிட்டே இருப்பேன். பட் ஏதாவது ஒரு காரணத்தால் எடுக்க முடியல. டெய்லி டெய்லி அப்டேட் போடுற அளவுக்கு அவ்வளோ ஒரு அற்புதங்களாக இருக்குது நம்மளுடைய தோட்டம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளைக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்குது. பட் அதை உங்ககிட்ட என்னால் சேர்க்க முடியல, அது ஒரு வருத்தம் தான். பட் வாங்க அப்டேட்டை போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். உள்ளே போகலாமா? வாங்க. இந்த கேன்லாம் ஏன் இப்படி உருண்டுட்டுருக்குன்னு நினைக்காதீங்க. அது இருந்துட்டு போட, அது அப்புறம் பார்த்துக்கலாம். அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த கார்டனிங் இப்படி இருக்கிறதுக்கு ஒரே காரணம் இவர் மட்டும்தான். இவரோட இந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கு தான். ஒவ்வொரு நாளும் டெய்லி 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 அவங்க வந்து இந்த செடிங்களை பராமரிக்கிற விதம், இதுங்களுக்காக அவங்க கொடுக்குற டைமு, தண்ணி ஊற்றுறது. இந்த இடத்த ஆரம்ப வீடியோலாம் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்திருக்கோன்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பெருக்கி பெருக்கி அள்ளி க்ளீன் பண்ணதெல்லாம் முழுக்க முழுக்க இவங்க தான். ஸோ இவங்க இல்லைன்னா இந்த அளவுக்கு செடி வந்து இவ்வளோ அழகாக இருக்காது. அது என்னென்னா, அங்கே ஒரு ஆரஞ்சு ஒன்று போட்டிருந்தோம். அதுதான் அந்த செடியோட அது மேலே கல் விழுந்துருச்சு, தெரியுதுங்களா குட்டியாக?
இன்னும் ஒரு கல் இருக்கு,
அந்த கல் எடுக்கணும்.
இன்னும் எடுக்கிறேன்.
இங்கே ஒவ்வொரு செடியோட அப்டேட் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோம். யாருடா அது? எங்கடா அது கூவுற?
இதுக்கெல்லாம் காரணம் சுமி.
அங்கே இருக்கானா? எங்கே இருக்கான் பார்ப்போம். இங்கே வாங்க, நம்ம வீடியோ எடுக்கலாம்னு நினச்சா அது பாருங்க, அவன் பார்க்குறான். ஏ கோழி, ஏ கோழி, சேவல் வாடா டேய் வாடா. இங்கே வீடியோக்குள்ளே கவர். ஏய், வீடியோக்கு போஸ் கொடுக்குறியா? டேங்கப்பா, போடா டேய் போடா. எவ்வளோ அழகு பாருங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்ட்டு அது குரலை வசதி கொடுக்குறான். போடடி நீ.
செடிங்கெல்லாம் பத்தி வருது, தண்ணி ஊற்றணும்.
ஓகே ஓகே, நீங்கள் ஊற்றுங்க. நம்ம உட்காருவோமா வீடியோக்கு? இங்கே பாருங்கள், ஒரே ஒரு டிராகன் விதை மிஸ் ஆகி வளர்றான் சந்தில் ஓரத்தில் வேலியோரம்.
எல்லா செடியும்
அவ்வளோ விதை போட்டாங்க, கடைசியில் எல்லாமே வந்து மழையில் அடிச்சுட்டு ஓடிடுச்சுங்க. தெரியுதா? ஒன்றே ஒன்று தான் மிஸ் ஆச்சு, அந்த ஒன்று தான் வளருது. ரெடிமா ஃப்ரண்ட்டில் கதவு திறந்துருக்கு தங்கம்.
சரி, ஒன் ஹவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்க்குறேன்.
இது வந்து கொய்யா விதை போட்டாங்க. அதோடைய ஐயோ லெமன் கிராஸ் வச்சாங்க. எல்லாத்தையும் எங்கள் வீட்டு பிள்ளைங்க மேய்ஞ்சி காஞ்சி போச்சு.
எல்லாத்தையும் மேய்ஞ்சிட்டாங்க போங்க. அவங்களுக்கே பத்தலையா, கொஞ்சமாக வச்சுருக்கீங்களேன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், எது மொத்த செடியும் கடிச்சு போட்டு இப்படி பண்ணிட்டீங்க. ச்சே, லெமன் கிராஸே வளரவே விட மாட்டேங்கிறாங்க எங்கள் வீட்டு வாண்டு பசங்க. சாப்பிட்றாங்க எல்லாத்தையும். இங்கே பாருங்கள், இது ஒரு செடி இங்கே இருந்தது. பிடிங்கணுமான்னு கேட்டாங்க அப்போது ஆரம்பத்தில். அப்புறம் நான் சொன்னேன் வேண்டான்ட்டு. அப்புறம் இவங்களும் வேண்டாம் இருக்கட்டும்னுட்டு. இங்கே பாருங்கள், இல்லை தெரியாமல் தான்.
அது எனக்கு தெரியாது என்ன செடி. ம்.
இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு. மஞ்சள் கனகாம்பரம் இல்லை, பட் இது ஒரு விதமான மஞ்சள் டிசம்பர். ஆமாம், அதுதான். பட் எவ்வளோ மொட்டு விட்டுருக்கு தெரியுங்களா? இது பாரிஜாதம் உங்களுக்கு தெரியும். இது சீத்தாப்பழத்தோட கன்று, இது உங்களுக்கு தெரியும். இது வந்து ஏதோ வருது வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு பிங்க் கலர் செம்பருத்தியோடது.
இங்கே ஒரு முருங்கன்று ரீசனாக நட்டிருக்கோம். ஒரு 2 டேஸ் ஆகுது, 2-3 டே. எப்போ வரும்னு பார்க்கலாம். இது மல்லிப்பூ, இன்னும் பூ பூக்கலை. இது நம்ம குட்டி வாழைக்கன்று. இது நம்மளுடைய பப்பாளி மரம். பட் ஆனால் இன்னும் வந்து காய் பிடிக்கலை, ஏன்னு தெரியல, எப்போ பிடிப்பானோ தெரியாது. பூ ஆனால் வச்சுக்கிட்டே தான் இருக்கா கண்டினியூஸாக. எதிர்பார்க்கலாம் இன்னும் 2 மாதத்தில் இவ காய் எப்போ கொடுப்பான்ட்டு. பொறுமையாகவே காய்க்கட்டும், யாரையும் நம்ம புஷ் பண்ண முடியாது இல்லையா. இந்த குச்சியை அவங்க வளரவே விட மாட்றாங்க. ஒவ்வொரு நாளும் துளிர் புதுசாக கிடைக்கிது, ஆனால் க்ரோ ஆக விட மாட்றாங்க. எங்கள் வீட்டு வாண்டுங்க மங்கியை பிடிக்கிறேன் மங்கியை பிடிக்கிறேன்னு அமக்கலம் பண்ணுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்மளுடைய இன்றைக்கி பெரிய அப்டேட்டாக நான் கொடுக்க வந்தது இவங்கள தான். என்னென்னா இவ குட்டி போட்டிருக்கா. எத்தனை குட்டி? 3 குட்டி போட்டிருக்கா. நம்பர் 1 இதுதான் போட்டான். நீங்கள் நம்ப மாட்டீங்க, கரெக்டாக பொங்கல் அன்னைக்கு இவளை பார்த்தேன். இன்றைக்கி வந்து 26 20, ஆமாம் 6 தான் இருக்கும் டேட் நினைக்கிறேன். இதை நேற்று பார்த்தோம், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, நேற்று இல்லை 2 டேஸ்க்கு முன்னாடி. இதுவரை நேற்று பார்த்தோம். 4 பேரை வந்து இன்றைக்கி இவங்க இருக்காங்க. ஒன்றா இருந்தவங்க. நாங்கள் இவளை வைக்கும் போது அக்டோபரில் வச்சோம். அக்டோபர் ஒரு 20th போல். கௌபாயா, கௌபாய்க்கு வச்ச கஞ்சி இன்றைக்கி நம்ம குடிச்சிட்டோமே பஸ்ஸை, இல்லைன்னா கௌபாய்க்கு ஊற்றிருப்போம். ஆக்சுவலாக இங்கே கூட வந்து இவ கண் இருந்தாலும் இருக்கும், தெரியாது. பட் ஆனால் அவளே அவளை காட்டிக்குவாள். என்ன ரெடி? ஸோ நம்ம வந்து இவ்வளோ தூரம் டீப்பாக பார்க்கணும் அவசியம் கிடையாது.
வரும் வரும்.
அதனால் அவளே வருவாள் மேலே. அதனால் நம்ம அவளை பராமரிக்கிறதை மட்டும் பார்ப்போம். இது வந்து கருவேப்பிலை செடி குச்சி நின்று இதை போட்டதால் தான் இவ தப்பிச்சா, இல்லைன்னா இவளையும் ஒட்டை நறுக்கியிருப்பாங்க. செம்பருத்தி இருக்குது, சிகப்பு செம்பருத்தி. இதில் ஒரு முல்லைப்பூ செடியும் இருக்குது. அப்புறம் பூசணிக்காது. இது நம்ம வேப்ப மரம். எல்லாம் அந்த மருந்து அடித்ததுலேருந்து இன்னும் ஃப்ரெஷ்ஷாக ஆகலை. ஒரு நேரத்தில் எப்படி வந்தாங்க என்ன டாடி
ம். இதோ கீழே குரோத் வருது.
வருதா?
One side one side.
இது இதுவா? ஆனால் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வரலம்மா அன்னைக்கு மாதிரி. இப்போ தான் வருது.
ம்.
ஃபுல்லாக அடிச்சிருச்சு மருந்து. பட் வரும் நம்பலாம்.
ம்.
பார்ப்போம், ஒன்று ஒன்றா வராங்க. இது நம்ம ரோஸ் செடி ரொம்ப இதுவாகிட்டு இப்போ ஏதோ பூக்கிறா, கஷ்டப்பட்டு பூத்துட்ருக்கா. டாடிம்மா இதெல்லாம் பிடுங்கி போட்டலாம்னு நினைக்கிறேம்மா. சும்மா எதுக்குமா வேலியோரமாக ஒரு மாதிரி புதார் மாதிரி இருக்குமா.
எது இருக்கட்டும். அது மேலே வந்துச்சுன்னா கழிச்சிட்டு அது குச்சி மாதிரி தான் இருக்கும்.
அந்த மாதிரி பண்ணிடணும் டாடி. இதுவா?
ம். எல்லாம் ஆமாம்.
ஓ திக்கா சூப்பரில்.
திக்காக வந்து குச்சி மாதிரி இருக்கும்.
ஆமாம்மா, கொஞ்சம் நிழலுக்கு நல்லா இருக்கும்ல.
ம்.
கரெக்டு தான். உங்கள் அறிவோ அறிவு. இங்கே ரெட் ரோஸ் இருந்தாங்க, எல்லாமே போயிடுச்சு. டேடி இதை சொன்ன பதாமா, இங்கே பாரு கொஞ்சம் மண்ணு கிடச்சா வைக்கணுமா, வேர் பிடிக்குமா இதில் மண் இங்கே வைக்கணும்.
வர.
இப்போ இல்லை, எப்போ டைம் இருக்கும். ஏன்னா நீ இப்போயே ரொம்ப வேலை செஞ்சிட்ருக்க நான் ஸ்டாப்பாக. ஸோ அதனால இப்போ இல்லை, உனக்கு எப்போயோ அப்போ செய். காலையிலேருந்து பெண்டு நான் ஓரளவுக்கு வேலை வாங்கிட்டு இருக்கேன். அவரை வேணும்னு வாங்கலை, என்ன பண்ணுறது, அவரை விட்டால் யார் செய்வா, அதனால செஞ்சிட்ருக்காரு. இதில் ஒரு ரோஸ் மொட்டு இருக்குது, 2 பூ இருக்குது ஆல்ரெடி. இது மொட்டு இன்னும் இருக்குது. ஒரு வழியாக ரொம்ப கஷ்டப்பட்டு இவ வந்து வளர்ந்துட்டா. ஆக்சுவலாக நான் இன்றைக்கி இதை பறிச்சிடலான்னு நினச்சேன் இவளை. நாளைக்கு ஒரு வேலை இருக்குது இவளுக்கு, அதனால் இதை இன்றைக்கி பறிக்கலாம்னு நினச்சேன். பட் இப்போ பறித்தா அவள் ரொம்ப ஃபீல் பண்ணுவா போல இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, பறித்தா எவ்வளோ ஃபீல் பண்ணுறான்னு தான் தெரியல. ஆனால் வேறு வழி இல்லை, பறித்து தான் ஆகணும். பறிச்சுக்குவோம். சும்மா வச்ச குச்சிங்க இன்றைக்கி ஒரு செடியாகவே மாறிட்டா. அழகாக இருக்குது. எனிவே நல்லா இருக்கட்டும். அதை விட வாங்க சூப்பரான, நான் ஓப்பனிங்கில் சொல்லியிருப்பேன், இந்த கேன் இதில் தான் தண்ணி பிடிச்சி வைக்கிறது எதுக்கு தெரியுங்களா? வேறு வழியே கிடையாது. நம்ம செடிங்களுக்கு தண்ணி பாய்ச்சணுன்னா இந்த மாதிரிலாம் வைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் அதை வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், நம்மளுடைய அறுவடை கிடையாது இப்போது. பட் நம்மளுடைய அழகான ஒரு மினி தோட்டம்னா இதுதாங்க. இதை சொல்ல வார்த்தையே இல்லை, ஏன்னா அவ்வளோ இருக்காங்க இவங்க உள்ள. இவங்க காராமணி, இவ தக்காளி குட்டி, ரொம்ப அழகானவ. இவ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளுடைய தோட்டத்துக்கு வந்தவ. இவ செடியில் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே வச்சுருக்கா, இங்கெல்லாம் வச்சுருக்கா. டேடிமா உள்ள தக்காளி இருக்குமா, அதை கட் பண்ணி புழிஞ்சிட்டு ஏதோ ஒரு ஓரமாக போட்டு விட்றேன் நல்லா.
ம். அந்த ஓரம் தான் போகணும்.
அப்புறம் இங்கே இந்த பக்கம் வந்தோம்னா அவரை மொச்சை இருக்குது. இதில் அவரை எதுவும் இருந்த மாதிரி எனக்கு தெரியல, ஃபுல்லாக மொச்சை தான் இருக்குது. இங்கே வந்து நாங்கள் மஞ்சள், அப்புறம் இஞ்சி, பொங்கலுக்கு வாங்கின இஞ்சி இதெல்லாம் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சோளம் நட்டோங்க. சோளம் இந்த பாருங்க மறைஞ்சிருக்கிறதால இது கொஞ்சம் தப்பிச்சிருக்கு. எல்லாத்தையும் கடித்து இவங்க தின்னுட்டாங்க. யார், எங்கள் வீட்டு வாண்டு பசங்களை சொல்கிறேன். ஒன்றும் பாக்கி கிடையாது, எல்லாத்தையும் தின்று தீத்துடுறாங்க. அதெல்லாம் என்னமோ ஸ்நாக்ஸ் மாதிரி திங்கிறாங்க. என்னங்க பண்ணுறது? சரி விடுங்க, குழந்தைங்க சாப்பிட்றாங்க, ஒன்றும் சொல்ல முடியாது. அப்புறம் வந்து இது கேப்சிகம் செடிங்க. இன்னும் மொட்டு வைக்கலை, பட்டு வைக்கும். வைக்கும் போது தான் தெரியும் இது பூ எப்படி வரும் தெரியுதா? பட் ஆனால் இது இல்லை, இது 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 காட்டுறேன். இதுதான் கேப்சிகமோட இது. ஆனால் மொட்டு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. பட்டு பார்க்கலாம். இது வந்து பச்சை மிளகாங்க. டேடி ஒரு பச்சை மிளகா வந்துருச்சு டேடி.
ஒரு மிளகா ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. வீடியோவில் தெரியுதா? காட்டுறேன் கரெக்டாக. இங்கே அதை பாருங்கள், க்ளோஸாக பார்த்தா தான் தெரியும் ஒரு மிளகா இருக்குது. இன்றைக்கி ஒரு மிளகா இருக்குது. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இந்த மிளகாவை பார்க்குறப்ப எனக்கு. இங்கே பாருங்கள், இது யார் தெரியுமா? சக்கரவள்ளியோட செடிங்க. சக்கரவள்ளி இந்த தோட்டத்துக்கே அந்த மாதிரி சக்கரவள்ளி வித்தியாசமான சிகப்பாக வருவாள். இங்கேயும் ஒருத்தி க்ரோ ஆகிறா. இங்கே இஞ்சி க்ரோ ஆகிட்டுருக்கு. இங்கேயும் பூசணிக்காய் விதை சிலது போட்டிருக்கோம், இன்னும் காட்டலம்மா.
எங்கே காட்டுறீங்க?
அப்புறம் வந்து இதில் ஒருத்தி சூப்பரான ஒருத்தி இருக்கா, ஸ்பெஷல் வெத்தலை மாதிரி ஒருத்தி இருக்கால.
உருளைக்கிழங்கு செடி.
அவள் வெத்தலையே கிடையாதுங்க. அவள் வந்து காட்டுறேன். அவள் வந்து சக்கரவள்ளி, சக்கரவள்ளியில் வெற்றிலை வள்ளி கிழங்கு, வெற்றிலை வள்ளி. அவளோட இலை பார்த்திங்கன்னா வெத்தலை மாதிரி இருக்கும், ஆனால் வெத்தலை கிடையாது. பட் அவள் கொடியில் காய்க்கிற ஹேர் பொட்டேட்டோ. ஸோ மேலே ஏறி இருக்கா. போட்டா போட்டியில் ஏறுறாங்க. யார்? மொச்ச இதுவும் வெற்றிலை வள்ளி, இவங்க ரெண்டு பேரும் போட்டா போட்டியில் மேலே ஏறிட்டு இருக்காங்க. யார் ஃபஸ்ட்டு, நீயா நானா காய்க்கிறத பார்த்துருவோம் ஒரு புடி அப்படின்ட்டு இருக்காங்க. பார்ப்போம் யார் காய்க்கிறாங்கன்னுட்டு. கண்டிப்பாக நம்ம கார்டனிங்கை பற்றி வீடியோ போடணுன்னா டைமே பத்தாதுங்க. நீங்கள் பொறுமையாக பார்த்து தான் ஆகணும், வேறு வழியும் கிடையாது.